Hi friends, welcome to Farshad family. இன்றைக்கி நம்ம சிக்கன் maggi எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ஈஸி ரெசிபி, மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான ஃபோர் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிடுறேன். ஒரு பெரிய வெங்காயம் பிக் சைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வதங்கினதுன்னா பெரிய கேரட்டு நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். இந்த ரெண்டும் வதங்கினதுக்கப்புறமேட்டு சிக்கன் இரநூத்தம்பது கிராம் சிக்கன் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் சிக்கன் வதங்குறதுக்கு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இந்த சிக்கன் தண்ணி விட்டு வரும். இப்போ இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். சீரகத்தூள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய கிளாஸில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதிச்சு வரணும். கொதிச்சு வரும்போது நம்ம maggi மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மூணு maggi யூஸ் பண்ணுறேன், அதனால் மூணு பேக்கெட் maggi மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். maggi மசாலா போட்டதும் இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மூணு maggi ஆட் பண்ணிடலாம். maggi நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம லைட்டாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிட்டு கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனல் விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய ஷார்ட்ஸ் இருக்குது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.